இவன் ஏன் இங்க வந்தான்? அடடே வா சிவா, எப்படி நல்லா இருக்கல்ல?
வேல் கம்பு வீச்சருவா இல்லாம 10 பேரை ஒத்தையில் நின்னு பந்தாடுற அளவுக்கு பலத்தோட நல்லா இருக்க.
அப்புறம் என்ன, உன் உடம்புல பலம் இருக்கு, காமாட்சி மனசுல ஆசை இருக்கு, உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற தைரியம் என்கிட்ட இருக்கு. முடிச்சிருவோம்.
உன் கணக்க முடிக்கத்தான் வந்திருக்கேன்.
யோ கணக்கே, எங்கயா போய் தொலைஞ்ச?
விளையாடுறியா?
நான் எதுக்குப்பா உங்ககிட்ட விளையாடுறேன்? விஷயத்தை தான் சொல்றேன். நீ வாழ வேண்டிய புள்ள, காமாட்சி உன்னை நம்பியே இருக்கிறா. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதை விட்டு ஏன் கணக்க போய் <laughs> என்னப்பா இதெல்லாம்? இத பாரு தம்பி, உன்னை நான் என்னைக்குமே எதிரியா நினைச்சது கிடையாது. பஞ்சாயத்துல உன்னையும் காமாட்சியும் சேர்த்து வைக்கணும் துடிச்சேனே தவிர உனக்கு துரோகம் நினைச்சனா? ஊர் ஜனங்க அத்தனை பேத்துக்கு முன்னாடி மாறுதட்டி பேசுனியே, உன்னை நான் தானப்பா மன்னிச்சு விட்டுருக்கேன்னு சொன்னேன். என்கிட்ட போய் மல்லு கட்டிட்டு நிக்கிற?
உன்கிட்ட மட்டும் இல்ல, உன்கிட்ட வட்டிக்கு கை நீட்டி நீ தட்டுற இடத்தெல்லாம் வளைஞ்சு குடுக்கறாங்களே இந்த ஊர் ஜனங்க, அவங்க மொத்த பேரு ஒண்ணு சேர்ந்தாலும் உன்கிட்ட நான் மல்லு கட்டுறது உறுதி. உன் மானம் மரியாதையை கெடுக்க போறது உறுதி. உன் சாவுக்கு நான் தான் பொறுப்பு.
இந்த பாரு தம்பி, என்னை பத்தி உனக்கு தெரியாது. அந்த யமனே என்கிட்ட வந்தாலும் அவனையும் நான் ஏமாத்திடுவேன்.
எமனை வேணாலும் நீ ஏமாத்தலாம், இவனை ஏமாத்த முடியாது.
அவன் ஆத்தால மீறினது வருத்தம் இல்லைங்க, ஊரை மீறினது வருத்தம் இல்லைங்க, உங்களையே மீறிட்டானே.
அத நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
வருத்தப்பட்டு என்னங்க பிரயோஜனம்?
மொத்தமா முடிச்சிடறேன்.
ஏங்க, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா? நீங்க செய்யற அநியாயத்துக்கு அட்டூழியத்துக்கும் தான் ஆண்டவன் உங்களுக்கு வாரிசே கொடுக்காம என்ன தரிசாக்கிட்டான். இன்னும் எங்க ஊர் பாவத்தை மடியில கட்டிக்கிறீங்க?
அப்படி போடுங்க அணுகுண்ட.
யோ, இப்ப எதுக்கே போட்ட?
இல்ல தரிசுன்னு சொன்னாங்களே அதுக்கு போட்டு அணுகுண்ட.
பாத்தியாடி, இந்த அணுகுண்ட பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கேள்வியை கேட்டா நாளைக்கு அந்த ஆள் எப்படி நீ மதிப்பான்?
இப்ப மட்டும் என்ன வாழுதான்?
பாத்தியாடி, இதுக்கு தாண்டி சொல்றது, பொண்டாட்டினா அரிசியை களைஞ்சமா அடுப்ப ஊதுனமா ஆக்கி போட்டமான்னு இருக்கணும். ஓ பக்கத்துல படுக்கிறப்ப மட்டும்தாண்டி நான் உனக்கு புருஷன், மத்த நேரத்துல மோசமான மனுஷன். போடி உள்ள போடி.
போடி உள்ளேன்னு உங்க தாரத்தை தான் கட்டுப்படுத்த முடியும். ஆனா உங்க தங்கச்சியை கட்டுப்படுத்த முடிஞ்சுதா? என்னதான் சுத்தம் பண்ணி சூட ஏத்துனாலும் சுடுகாடு சுடுகாடு தாங்க, வீடு ஆயிடாது.
அடாடாடாடாடா, எவ்வளவு பெரிய சூடான விஷயத்தை சூடத்துல காட்டிட்டு போறாங்க. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? உங்களுக்கு சொல்லலைங்க, இது ஊருக்கு போட்ட அணுகுண்டு.
அண்ணே.
என்ன சொல்றா சார்?
பெரியகுளம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேனே.
எதுக்கு?
மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வரேன்.
பாத்து பத்திரமா போயிட்டு வா. வரும்போது ஒரு நல்ல வீச்சர்வாளை பார்த்து வாங்கிட்டு வா.
யாருக்கு?
உனக்கு இல்லையா, எல்லாம் அந்த சிவாவுக்கு தான்.
பதறிட்டேன்.
வீட்டுக்கு வந்து என்னை தனியா வாழ கூப்பிட்டப்போ நான் வராததுனால அவருக்கு என் மேல கோவம்.
அது நியாயமானதுதான். இருந்தாலும் இந்த பிரச்சனையில என்னால சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வர முடியல. ஊர் பிரச்சனையா வேற ஆயிடுச்சு.
ஊர் என்னங்க பெரிய ஊர்? இந்த ஊர்ல எதுக்கு எடுத்தாலும் குத்தம் கண்டுபிடிப்பாங்க, குதர்க்கமா பேசத்தான் செய்வாங்க. இந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் நீங்க நிச்சயமா நிம்மதியா வாழவே முடியாது. அதனால உடனே இங்கிருந்து ஓடி போயிருங்க. எங்கேயாவது நீங்களும் சிவாவும் சந்தோஷமா வாழணும், அது எனக்கு போதும். அதுக்காக நான் எந்த உதவியும் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன்.
ஓஹோ, ரொம்ப நல்லா இருக்கியா நீ சொல்றது.
இந்த கல்யாணம் நடந்ததே தப்புன்னு ஊர் நன்மைக்காக ஒட்டுமொத்தமா நாங்க சொல்லிட்டு இருக்கோம். நீ என்னடான்னா ஊரை விட்டே ஓட சொல்ற. ஒண்ணு செய், அந்த சிவா மட்டும் தனியா ஓட சொல்லியா?
சும்மா இருடா, சின்ன சொல்ற.
அண்ணே உடுங்கண்ணே, அவனை ஒரு வழி பண்ணிடுறேன். அடாய் அடாய்,
யாரா உன்னைய பிடிச்சிருக்கா? சும்மா காய்ச்சி மூச்சும் கத்திக்கிட்டு தெரிஞ்சோ தெரியாமல நமக்கு சாதமா ஊரை விட்டு ஓடணும்னு பாக்குறாங்க.
குடுக்கலையா?
அதை கெடுத்துருவோம் போல இருக்கு. தலைவரை, எப்ப ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்களோ, இனிமே 18 பட்டி பஞ்சாயத்து இல்ல 18,000 பட்டி பஞ்சாயத்து கூடி தீர்ப்பு சொன்னாலும் அவங்க ஓடுறது ஓடுறதுதான். அவங்க ஓடுற வழியில நாம ஏன் குறுக்க நிப்பானே? வாங்க போலாம். ஓடிக்கமா.
நில்லுங்க. ஊரை விட்டு ஓடி போற அளவுக்கு நாங்க கோழையும் இல்ல, நாங்க செஞ்சது அவ்வளவு பெரிய தப்பும் இல்ல. ஏதோ எங்க மேல இருக்கிற அன்புனாலதான் இவர் அப்படி சொல்லிட்டாரே தவிர என் சிவா அப்படி ஒரு முடிவுக்கு எப்பவும் சம்மதிக்க மாட்டாரு. போராடியாவது இந்த ஊர்லயே நாங்க சந்தோஷமா வாழ்ந்து காட்டுறோம். உங்களை எதுக்குறதுன்னா அவ்வளவு பெரிய விஷயம் இல்ல.
என்ன பாக்குற? இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள், அதனாலதான் பட்டுப்புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ என்ன யோசிக்கிறேன்றது எனக்கு தெரியுது. நீ வெள்ளப்புடவை கட்டிக்கிட்டேங்கிறதுக்காக ஒரு தாய் ஸ்தானத்துல இருக்கிறனா அதை எப்படி உனக்கு கொடுக்க முடியும்? இத பாருமா, பிறந்த நாள் அதுமா சும்மா அழுதுட்டு இருக்காத. நீ இங்க கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்கிறதுனாலதான் நான் அங்க நிம்மதியா இருக்கேன். அதை கெடுத்துறாத. எப்படியோ பிறந்த நாள் அதுமா சந்தோஷமா இரு.
அண்ணி, உங்க பிறந்த நாள் என்கிட்ட சொல்லவே இல்லையே அண்ணி. என்னைக்கு உங்க அண்ணன் என்ன விட்டு போனாரோ அன்னைக்கு என் பிறந்த நாளும் அவரோட போயிடுச்சு.
லக்ஷ்மி,
சரி அண்ணி, என் பிறந்த நாள் பரிச நீங்களே உங்க கையால செண்பகத்துக்கு கொடுத்துருங்க.
சரி நான் கிளம்புறேமா.
ஐயோ, சாப்பிட்டு போங்க அண்ணி.
ஐயோ, உங்க அண்ணனுக்கு தெரியாம வந்திருக்கேன். நான்
இருங்க அண்ணி, வீடு வரைக்கும் கூட வரேன். செண்பகம், அண்ணியை வீட்டுல விட்டு வரேன்.
சரி, நீ வீட்டுக்கு போமா.
அடிக்கடி வீட்டுக்கு வந்து போங்க அண்ணி, அப்பதான் எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
எனக்கு வருத்தமா இருக்குமேம்மா. என்ன அண்ணன் கூப்பிடறதுக்கு உனக்கு என்ன வைக்கிறது இருக்கு? ஏண்டி, எனக்கு ஆகாதவங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் அவங்க வீட்டுக்கு போய் பட்டுப்புடைய பரிசா கொடுத்துட்டு வரியா? என்ன நெஞ்செழுத்த முடியும் உனக்கு? ஒண்ணு
அன்னைக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
இனிமே என்ன நடக்கணும்? உன்னாலதான் இந்த ஊர்ல மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாம் தான் காத்துல பறந்து போச்சே.
ஆனா உன் உயிர் இன்னும் உடம்புல தானே இருக்கு.
லக்ஷ்மி,
என்ன மன்னிச்சிருங்க நீ.
உன் சாவுக்கு நான் தான் பொறுப்பு.
ஆனா உன் உயிர் இன்னும் உடம்புல தானே இருக்கு.
அண்ணே, என் கல்யாணத்துக்கு இப்ப என்னண்ணே அவசரம்?
என் கருமாதிக்கு சில பேர் அவசரப்படுறாங்களே.
அண்ணே, என்னண்ணே சொல்றீங்க?
அதை சொன்னாலும் உனக்கு புரிய போறது இல்ல. மாணிக்கத்தோட தங்கச்சி செண்பகத்தை உனக்கு கல்யாணம் பண்றதா தீர்மானிச்சிட்டேன். அதை புரிஞ்சுட்டா போதும்.
அண்ணே, என் கல்யாணத்தை பத்தி
அதை நான் தான் டிசைட் பண்ணும். டிசைட் பண்ணிட்டேன். போய் வேலையை பாரு போ. வீடு தேடி வந்தவங்களை உட்காருன்னு நீ சொல்லேனாலும் ஊர் பெரிய மனுஷங்கிறதுனால அதை பெருந்தன்மையா எடுத்துக்கிட்டு நானே உக்காந்துக்கிறேன்.
வந்த விஷயம்
தம்பி, எதையுமே ஆசைப்பட்டாதான் அடைய முடியும்னு சொல்லுவாங்க. என் தம்பிக்கு செண்பகத்து மேல ஆசை, எனக்கும் உன் செல்வாக்கு மேல ஆசை. கூட பிறக்காத உன் தங்கச்சிக்கும் கூட பிறந்த என் தம்பிக்கும் பரிசம் போடலான்னு வந்திருக்கேன்.
இத பார், செண்பகத்தை எப்ப பரிசம் போடணும், அவ கழுத்தை யார் தாலி கட்டணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப நீங்க இருந்து போலாம்.
அவசரப்படுறிய சிவா, வெளியே போடான்னு சொன்னதுக்கு அப்புறம் உட்கார்ந்து பேசினா என்ன மானம் கட்டவனா? இருந்தாலும் சொல்றேன், தனக்கு வர்ற போற நல்ல வாழ்க்கையை தான் அண்ணன் கெடுத்தானே அந்த பொண்ணு வருத்தப்படக்கூடாது, அந்த பழி உன் மேல விழக்கூடாது. அதுக்காக சொல்றேன். என்னங்கடா அவன் சொல்றதை புரிஞ்சுக்க மாட்டேன், கூட பெரிய உள்ள இருக்கு.
பழி சுமத்துறதும் பாவம் பண்றதும் உன்ன மாதிரி பெரிய மனுஷங்களோட வேலை. அது இந்த சின்ன சிறுசுங்களுக்கு தெரியாது. இப்ப நீயா இங்க இருந்து போறியா இல்ல போக வைக்கட்டுமா?
தங்கச்சி, சாட்சிக்காரன் காலில் விழுறத விட சண்டைக்காரன் காலில் விழுறதே மேலுன்னு சொல்லுவாங்க. செண்பகம் உன் குடும்பத்து பொண்ணு, நீ என்ன சொல்ற?
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு.
லட்சுமி, செண்பகம் வாழ போறது உன் தம்பி கூட, அதை ஞாபகம் வச்சுக்க.
என் தம்பியோட வாழ்க்கையை விட செண்பகத்தோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். நீங்க போகலாம்.
ஆஹா, வாங்கடா.
நில்லுங்க,
நீ என்னமா சொல்ல போற?
இந்த கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்றேன்.
அடங்கொப்புறானே, இது நல்லா இருக்க. செவனேன்னு உன்கிட்டே வந்து கேட்டுக்கலாம் போல இருக்க.
செண்பகம்
அண்ணா, உனக்கு அவருக்கு 1000 வழக்கு இருக்கலாம். அதுக்காக எனக்கு வர நல்ல வாழ்க்கையை கெடுக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
பாத்தீங்களாயா, நான் சொல்லி வாய மூடல, நான் சொல்றதான் சரின்னு அந்த பொண்ணும் சொல்லிருச்சு. இந்த காலத்து சின்ன சிறுசுங்களை பத்தி இதுங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நமக்கு தான் தெரியும். எப்படி
செண்பகம், யார பார்த்து என்ன பேசுற?
அண்ணி, இது என் சொந்த விஷயம், இதுல யாரும் குறுக்க நிக்க வேண்டாம். நீங்க தட்டை என்கிட்ட கொடுங்க.
தட்டை எடுத்து கூட. வர்ற ஆவணி மாசம் 6ஆம் தேதி நல்ல முகூர்த்தம்.
அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கோங்க.
புத்திசாலி பொண்ணு, பொழைச்சிக்க. தங்கச்சி வரட்டுமா? வாங்க, உலகம் ரொம்ப பாஸ்டா இருக்கு. எப்படி நம்ம கொக்கி? இதுக்கு தான் அடுத்தவங்க வயித்தெரிச்சல அப்படியே கொட்டிக்கிறதுன்னு பேரு. அசத்தலா இருக்குல்ல? இப்ப பேச முடியாது.